வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா கன்னியாகுமரி. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களுடைய கன்னியாகுமரி அப்படிங்கிற அந்த சின்ன நாவலை தான் இன்றைக்கி நம்ம அறிமுகம் செய்ய போகிறோம். நண்பர்களே, இந்த கன்னியாகுமரி அப்படிங்கிற இந்த நாவலானது முதன் முதல்ல கவிதா பப்ளிகேஷன் வழியாக வந்தது. அதற்கு பின்னாடி வந்து கிழக்கு பதிப்பகம், இப்போ வந்து விஷ்ணுபுரம் பதிப்பகத்தின் வழியாக வெளிவந்திருக்கு. சரி, இந்த கன்னியாகுமரி நாவலை அவர் எப்போ எழுத ஆரம்பித்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தான் அந்த நாவல் வருது. அவருடைய விஷ்ணுபுரம், பின் தொடரும் நிழலின் குரல் அப்படிங்கிற அந்த ரெண்டு பிரம்மாண்ட படைப்புகளுக்கு அடுத்தபடியாக அவர் சற்று ஆஸ்வாசப்படுத்துறதுக்காக எழுதப்பட்ட நாவல் அப்படின்னு சொல்லலாம். ஜெயமோகனே சொல்கிறாரு, லக்ஷ்மி மணிவண்ணன், கவிஞர் லக்ஷ்மி மணிவண்ணன் அவர் என்ன செய்றாருன்னா ஒரு சம்பவம் சொல்லியிருக்காரு. அந்த சம்பவத்தை கேள்விப்பட்டவுடனே இவருக்குள்ள ஒரு சில கேள்விகள் வருது. எல்லாத்தையும் வச்சு இந்த கன்னியாகுமரி நாவலை எழுதியிருக்காரு. சரி, ஜெயமோகன் ஜெயமோகனை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய அறிமுகம் செஞ்சாச்சு, அதனால் பெரிய அளவில் தேவையில்லை. இருந்தாலும் ஒரு சின்ன லைன் மட்டும் சொல்லலாம். ஜெயமோகன் தமிழ்நாட்டில் உள்ள முன்னணி எழுத்தாளர்கள் ஒருவர். அவருடைய மகாபாரத கதை வரிசை, அதாவது வெண்முரசு நாவல் தான் இல உலகத்திலேயே மிகப்பெரியது அப்படிங்கிறாங்க. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்திலேயே மிகப்பெரிய நாவல் அப்படின்னா வெண்முரசு நாவல் தான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த படைப்பாளி. அவருடைய நிறைய நாவல்கள் எழுதியிருக்காரு. சிறுகதைகள், கட்டுரைகள், விவாதங்கள். குறிப்பாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காந்தியை பற்றி அவர் பேசினதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் காந்தியை பற்றிய எதிர்மறையான கருத்துக்கள் அத்தனையும் மாறி இளைஞர்கள் மத்தியிலேயே நேர்மறையான விஷயங்கள் நிறையா வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வீர் கொண்ட எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள். அவருடைய இந்த கன்னியாகுமரி நாவலை இப்போ பார்க்கலாம். சரி, இந்த நாவல் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, ரவி அப்படிங்கிற ஒரு டைரக்டர், அவர் மிகப்பெரிய ஹிட் கொடுத்த ஒரு டைரக்டர். ஏககாய ராஜகுமாரி, ஏககாய ராஜகுமாரி அப்படின்னு ஒரு மிக பிரபலமான ஒரு படத்தை எடுத்து ஹிட் கொடுத்து அடுத்த படத்துக்கான டிஸ்கஷனுக்காக அவர் கன்னியாகுமரி வந்திருக்காரு. அப்படி வரும்போது என்ன செய்றாரு அப்படின்னா, பீச்சில் நின்று பார்த்துக்கிட்டே இருக்காரு. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து அந்த பீச்சில் காலை கழுவிட்டு அப்படியே நின்று ஓடி ஆடிக்கிட்டு இருக்கும். அதாவது ஒரு பெண். அந்த பெண்ணை பார்த்தோன்னே இவருக்கு ஆச்சரியமாக இருக்குது, இது விமலாவா அப்படின்னு ஒரு டவுட் வருது அவளுக்கு. அப்படி இருக்குமோ அப்படின்னு, ஏன்னா சாயில பார்த்தா அப்படின்னு தெரியுது, விமலா பார்த்தே பல வருஷம் ஆச்சு, இது அவளா இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்படுறாரு. கொஞ்ச நேரம் கழித்து அந்த பொண்ணு அப்படியே திரும்பி அங்கிட்டு நடந்து போயிட்டே இருக்குது. இவர் பார்க்குறாரு, கொஞ்சம் பக்கத்தில் வந்து, அதாவது அந்த பொண்ணு இவங்களை கவனிக்கலை, பார்த்த உடனே இவர் கன்ஃபார்ம் ஆயிடுது, அது விமலா தான் அப்படின்னு முடிவே பண்ணிடுறாரு. ஓ, விமலா இங்கே தான் இருக்காளா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இவர் பார்த்துட்டே இருக்காரு. அந்த பொண்ணு வந்து ஒரு ஒரு ஃப்ரெஞ்சுக்காரன் மாதிரி ஒருத்தர் இருக்கான், வெளிநாட்டுக்காரன், பார்த்தாலே தெரியுது, அவனோட சேர்ந்து போய்கிட்டு இருக்கு. இந்த ரவி பார்த்துட்டே இருக்காரு. பார்த்துட்டே இருந்தோடனே அவன் என்ன செய்றான்னா, இவன் எங்கே போகிறா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கும்போது அவன் ஒரு லாட்ஜுக்கு போயிடுறாங்க அந்த ரெண்டு பேரும்.
போனவுடனே இவன் என்ன செய்றான், அண்ணா சரி ரைட் எல்லாத்தையும் பார்த்துட்டு யோசிச்சுட்டே இருக்கான். நம்ம யார் என்ன, மிகப்பெரிய ஹிட் படத்தை கொடுத்த ஒரு பெரிய டைரக்டர் நம்ம வந்து, நம்ம ஏன் முத முதல்ல இங்கே வந்தோம், இங்கே கன்னியாகுமரி வந்து பார்த்த பின்னாடி தான் இங்கே உள்ள தேவி, இந்த சிலை, அவருடைய மோனத்தவம் இதெல்லாம் பார்த்து கன்னிமை இதெல்லாம் பார்த்து தான் ஒரு கிரியேட்டிவாக யோசித்து நம்ம இந்த ஏகாய ராஜகுமாரி எடுத்தோம். பெரிய ஹிட்டானது, எல்லாருக்குமே பெரிய ரசிக்கக்கூடிய ஒரு ஆள் நான் இருந்தேன். இன்றைக்கி பெரிய டைரக்டராக இருக்கேன், என்னுடைய அடுத்த படத்துக்கு டிஸ்கஷனுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்து விமலா பார்த்துட்டு தான் இருக்க ரூம் போயிடுறாரு லாட்ஜில். அந்த லாட்ஜில் இந்த ப்ரொடியூசரு, அதே போல் துணை இயக்குனர்னு சொல்கிறாங்க இல்லையா, அசிஸ்டன்ட் டைரக்டர், அதில் ஒருத்தன் மெயினான ஆள், அவன் பேர் வேணுகோபாலன், அவனும் சேர்ந்து வந்திருக்கான். இவர் உள்ளே போனோடனே வேணுகோபாலன் நிற்கிறான். நின்ன உடனே இவர் சொல்றாரு, சார் ரைட்டு இங்கே வந்துட்டோம், டிஸ்கஷன் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நைட் ஆயிடுச்சு, நாளை காலைல பார்ப்போம்னு சொல்லி ரூம் போயிடுறாரு. இந்த ரவி, இந்த டைரக்டர் கூட யார் இருக்கா அப்படின்னா அதே ரூமில் பிரவீனா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்குது. அது வந்து தன்னை ஒரு பெரிய நடிகையாக நிரூபிக்கணும், அதுக்காக ஒரு நல்ல படம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரவி ஏற்கனவே ஹிட் கொடுத்த டைரக்டர் இல்லையா, அதனால் இவனோட சேர்ந்தே இருப்போம்னு சொல்லி இவனோட சேர்ந்து இருந்து ஒரே ரூமில் தங்கியிருக்கு. உங்களுக்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரும்பாலும் இயக்குநர்கள் இந்த மாதிரி வந்து நடிகைகள் இருக்கும்போது வந்து பாலியல் அத்துமீறல்கள் இருக்கும் அப்படின்னு செய்திகளை செய்தி கேள்விப்பட்டிருப்போம். அது இந்த நாவலில் சொல்கிறாரு, ஒரே ரூமில் இருந்தனால இந்த இயக்குனர் என்னன்னா ரொம்ப பாலியல் அத்துமீறல் பண்ணி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. குடிக்கிறது, டிஸ்கஷனுங்கிற பேரில் பேசிகிட்டே இருக்கிறது, திருப்பி இருக்க கன்னியாகுமரி சுற்றி பார்த்து வர்றது, வந்து இந்த நடிகையோடு சேர்ந்து இருக்கிறது, இவன் செய்யக்கூடிய எல்லா அத்துமீறல்களையும் அந்த பொண்ணு வந்து சகிச்சுட்டே அங்கே இருக்குது. என்ன காரணம், அவளுக்கு ஒரே ஒரு லட்சியம், நம்ம சினிமாவில் எப்படியாவது ஜெயிச்சிடணும், ஒரு பேர் வாங்குற அளவுக்கு நம்ம வந்து ஏககாய ராஜகுமாரில் அந்த பொண்ணு நம்ம வாங்கின மாதிரி ஒரு விருதையாக நம்ம வாங்கிடணும் அப்படிங்கிறக்காக இவன் கண்டிப்பாக ஹிட் படம் கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கூடயே இருக்குது. இவனுக்கு என்ன அப்படின்னா இந்த டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருக்கும்போது இவன் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது, ரொம்ப டிஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கான். இந்த விமலாவை பார்த்ததுலேருந்தே ரொம்ப டிஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது இவனுக்கு வந்து கதை ஓடவே மாட்டேங்குது. என்னமோ யோசிச்சு யோசிச்சு பார்க்குறான், வர மாட்டேங்குது. டெய்லி சாயந்தரம் போக ஏதாவது நினைக்க நினைச்சோடனே டக்குன்னு விமலா ஞாபகம் தான் வருது. இப்படி இருந்துக்கிட்டே இருக்கும்போது பிரவீனா வந்து யார் அப்படின்னா நிறைய இன்ஸ்டியூட்டில் படித்து சினிமாவை டெக்னிக்கலாக கற்றுக்கிட்டவ. அதனாலேயே அவர் நிறைய புத்தகங்களை வாசிக்கிறா. இவனுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. என்ன தாழ்வு மனப்பான்மைனா, தன்னை விட மேலாக ஒரு பொண்ணு இருந்தால் அவளை மட்டம் தட்டியே பேசணும் அப்படிங்கிறக்காக அவளை எந்த அளவுக்கு அனுபவிச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அனுபவிச்சுட்டு அவள் என்னன்னா சொன்னானா அவளை மட்டம் தட்டி பேசிக்கிட்டே இப்படியே இருந்துகிட்டே இருக்கான். ஒரு கட்டத்தில் இவன் ரொம்ப டிஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட பிரவீனா என்ன கேட்குறான்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏது அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்கிறான், நான் அந்த அன்னைக்கு காட்டினில் ஒரு பொண்ணு வந்து விமலா அப்படின்னு. ஆமாம், யார் அது, ஏன் அவளை பார்த்தோன்னே ஏன் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி தோணுது அப்படின்னு கேட்டோடனே இவன் சொல்கிறான், அது ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் கிளாஸ்மேட்டாக வந்து காலேஜில் படிக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா படித்தோம், ரெண்டு பேரும் காதலிச்சோம். இப்படி ஒரு கட்டத்தில் இருக்கும்போது நாங்கள் அப்பப்போ வெளியே போயிட்டு வருவோம். ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, இதே கன்னியாகுமரிக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு ரூமில் தங்கி இருக்கும்போது நாலஞ்சு பேர் சேர்ந்து அவளை வந்து ரேப் பண்ணிட்டாங்க. ரேப் பண்ணால் என்னால் அவளை தடுக்கவே முடியல. ஏன்னா என்னை கட்டி போட்டாங்க, என்னை பிடிச்சி வச்சுட்டாங்க. சினிமா ஹீரோ கிடையாது இல்லையா, சராசரி மனுஷன் தானே. என்னை பிடிச்சி அடித்து உதச்சி அவளை வன்புணர்வு செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவளை வந்து என்னை தேடி வந்தா, இந்த மாதிரி வந்து என்னை கட்டிக்கோ, நீ என்னை விரும்பினல அப்படின்னு கேட்டப்ப நான் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஏன்னா ஒரு கன்னிமை போச்சு இல்லையா, அந்த கன்னிமையை தான் நான் விரும்பினேன், அதுவே போச்சு. அப்புறம் நான் என்னத்துக்கு உன்னை இது கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை விட்டுட்டேன். அவள் போயிட்டா. இன்றைக்கி பாரு, திருப்பி அவள் வந்து என் முன்னாடி வந்து அவள் தைரியமாக போய்கிட்டு இருக்கா. அப்போ அவளுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னோடனே இந்த பிரவீனா கேட்குறா, இதுலையே உங்களுக்கு கோபம் வருது, அந்த பொண்ணு அதை கடந்துட்டு வேறு விஷயத்துக்கு போயிடுச்சு, நீங்கள் ஏன் அவளை இப்போ திருப்பி இருக்க டார்ச்சர் பண்ணுறீங்க, உங்கள் மனசில் வந்து ஏன் இவ்வளோ வன்மை இருக்குது அப்படின்னு கேட்டோடனே இவன் ஓங்கி அரைஞ்சிடறான். டைரக்ட் வந்து, நீ எனக்கே புத்திமதி சொல்கிறியாடி, ஆனால் அவனாந்தேதி கெட்ட வார்த்தை சொல்லி அட்டி வெளுத்து எடுத்துறான். இவ்வளோ அடியை தாங்கின பின்னாடியும் அவள் கூட தான் இருக்குது. எதுக்கு அப்படின்னா இவன் ஏதாவது நல்ல படம் கொடுப்பான், நம்ம இருப்போம்னு சொல்லிட்டு. அடுத்து என்ன செய்றான், இந்த வேணுகோபாலன் இந்த ஐசன் டேரக்டர் வந்து கதை சொல்கிறான், ஒரு நாட் சொல்கிறான். அந்த கதை கிட்டத்தட்ட இவனுடைய கதை மாதிரியே இருக்குது, இவனுடைய வாழ்வியல் சம்பவம் மாதிரியே இருக்குது. இருந்தாலும் இந்த ரவி என்ன சொல்கிறான்னா, இதெல்லாம் சரி வராது, இதை வந்து எழுதுறதுக்குன்னா சரி இருக்கும், நீ ஒரே ஒரு ஷார்ட் வச்சு பாரு, அந்த ஷார்ட்டுக்கு அப்புறம் என்ன வைக்கனே தெரியாது அப்படின்னு கேட்டோடனே டக்குன்னு பிரவீனா சொல்கிறா, இல்லை அதெல்லாம் வருமே, இந்த கதை வந்து சப்ளிஷன் நல்லா இருக்கே அப்படின்னோடனே இவன் திட்டி போடுறான் அங்கே முன்னாடியே, உனக்கு என்ன தெரியும் சினிமா பற்றி, சினிமா பற்றி எனக்கு தான் தெரியும், நான் கிட்டு கொடுத்தவன் என்ன தெரியும், நீ இப்போ தான் இருடி, ஆனால் உணர்ந்தலி பேசிடுறான். இப்போ வேணுகோபாலன் போயிடுறான். இப்போ இந்த வேணுகோபாலன் மேலே இவனுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் வந்து அவன் நல்லா தானே பண்ணுறான் அப்படின்னு சொன்னோடனே இவன் டக்குன்னு ரவி கேட்டுறான், அப்போ நீ அவன்கிட்டே போயிடுவியோ, நீ என்கிட்ட இருக்க மாட்டியோ அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டு என்னென்ன டார்ச்சர் பண்ண பண்ணிக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் இவன் மனசுக்குள்ளே என்ன இருக்கு அப்படின்னா, இந்த விமலாவை எப்படியாவது நம்ம வந்து தோற்கடிக்கணும், எப்படியாவது அவளை மட்டம் தட்டணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்குது. அவள் எப்படா வருவான்னு சொல்லி பார்த்துட்டு இவன் மறுபடியும் பீச்சு போகிறான். பீச்சு போனவொடனே ஏதோச்சும் விமலா பார்க்குற மாதிரி பார்க்குறான். அவள் பார்த்துறா. பார்த்தோடனே, ஏய் ரவி என்ன எப்படி இருக்க அப்படின்னு கேட்டோடனே இவன் பார்க்குறான். அவளுக்கு கொஞ்சம் கூட அந்த குற்ற உணர்ச்சி எதுவுமே இல்லை. அவர் ரொம்ப தைரியமாக இருக்கா. பார்த்தோடனே இவன் கேட்குறான், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோடனே அவள் சொல்கிறா, நான் இப்போ ஒரு சயின்டிஸ்ட்டு, ஒரு அறிவியல் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் அமெரிக்காவில் இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், மனசுக்குள்ள வன்மமாக இருக்குது. உடனே அவள் கேட்குறா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னே, நான் ஒரு டைரக்டர் அப்படிங்கிறான். அப்படியா, நான் இன்னும் ஒரு படம் பார்த்தல, நான் படம் பார்க்கறதே பிடிக்காது அப்படிங்கிறா. இவனுக்கு அது ரொம்ப நோஸ் கட்டான மாதிரி இருக்குது. நான் ஒரு பெரிய டைரக்டர், என்னை பார்த்துட்டு நான் படமே பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்னை வந்து நையாண்டி பண்ணிருக்கா, வந்து நடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட நம்மகிட்ட பாரு ஒரு வெளிநாட்டுக்காரனோட சுற்றிக்கிட்டு இருக்கா. இவன் என்ன நினைக்கிறான்னா, அந்த சம்பவம் நடந்த பின்னாடி அவள் தோற்று போய் நொடிச்சு சூசைட் பண்ணி செத்து போயிருக்கணும், அல்லது நம்மளை பார்க்கும்போது அவள் குற்ற உணர்ச்சியில் குறுகுறுக்கணும் அப்படிங்கிற வன்மை இவனுக்கு இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் அவளுக்கு அது இடவே கிடையாது, அவள் தைரியமாக வந்துகிட்டே இருக்கா. இப்போ இவனுக்கு என்ன தோணுன்னா, இவன் வீம்புன்னு நடிக்கிறா நம்மளை பார்த்தவொடனே அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்துட்டான். ரூமுக்கு வந்துட்டு இவனுக்கு டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம், மைண்டில் கதையே வரமாட்டேங்குது.
ஆனால் இன்னொன்று பக்கம் என்ன தோணுதுன்னா, அதை விட இவளை எப்படியாவது மட்டம் தட்டணும்னு நினச்சிட்டு இவளுக்கு நம்ம காட்டணும்னு சொல்லிட்டு பிரவீனா கூப்பிட்டு நடிகை கூப்பிட்றான். இவாரு நாளைக்கு நம்மளை பார்க்க அந்த லாட்ஜுக்கு போகிறோம், ஹோட்டல் போகிறோம், நீ என் பொண்டாட்டியை நடிக்கணும், எதுக்கு அப்படின்னு கேட்குறான். அவளை நான் பழி வாங்குறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது, அவளை விட்ட பெரிய பேரழகி எனக்கு பொண்டாட்டியை வார்த்திருக்கான்னு சொல்லி காமிக்கணும், அதுக்காக தான் நான் அவனை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இவளுக்கு இல்லை பெரிய இஷ்டம் இல்லை. ஒரு கட்டத்தில் என்ன சொல்கிறான்னு, சரி ரைட் இதையும் வச்சுக்கிட்டே இருக்க, முடிச்சு விட்டுரு வா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போகிறாங்க. ரெண்டு பேரும் போனோடனே ஏற்கனவே ஃபோனில் சொல்லிடுறான், நான் அந்த மாதிரி என் ஒய்ஃபோட வர்றேன்னு சொன்னோடனே வா ரூமுக்கு வாடின்றா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து உட்காந்து பேசிகிட்டே இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த விமலா இருக்கா இல்லையா, இவ பேசுகிற கேட்டவுடனே பிரவீனாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவ இவ்வளவு தைரியமாக இருக்கா, இவ்வளோ போல்டான மனுஷியாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்கா. பேசிகிட்டே இருக்கும்போது இந்த பிரவீனா கேட்குறா, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னோடனே நான் சயின்டிஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா. சொல்லிக்கிட்டு இருந்தவொடனே பேச்சு வாக்கில் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த இவன் கேட்குறான், அந்த கூட உள்ளது யார் அப்படின்னு கேட்டவுடனே விமலா சொல்கிறான், அது ஒன்றும் இல்லை, நான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி பயணம் பண்ணிவிட்டு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருப்பேன். ஒரு வருஷத்தில் ஒரு மாதம் மட்டும் நான் என்ன சொன்னால் மைண்டு ரிலாக்ஸேஷனுக்காக நான் வந்து கன்னியாகுமரி வருவேன், தமிழ்நாட்டில் டூர் பிளேஸ் ஏதாவது இருந்தால் அங்கே போவேன். அப்படி போகும்போது நான் யார் யாரையாவது எனக்கு பிடிச்ச ஆளை கூட்டு வந்துக்கிடுவேன். ஏன் அப்படின்னா என்னுடைய செக்ஸுவல் தேவைக்காக நான் அவனை வச்சுக்கிடுவேன், மற்றபடி எனக்கு ஆராய்ச்சியே மெயினு, நம் ஒரு சும்மா ஜஸ்ட் டைம் பாஸுக்காக வச்சுருக்கேன், நான் கல்யாணம் முடிக்கல அப்படிங்கிறா. உடனே இவன் டக்குன்னு புகுன்னு சொல்கிறான், ஓஹோ அப்போ அவனுக்கு இந்த மாதிரி ஐடியாலாம் இருக்கா அவனுக்கு அப்படின்னு சொல்லி சீன் உடனே விமலா கோவம் வந்துடுது. நீ என்ன இப்படி பேசிகிட்டே இருக்க, என்ன நீ மாறவே இல்லையா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேச்சு முத்துனோடனே ரெண்டு பேரும் வெளியே போயிடுறாங்க. வெளியே போனவுடனே ரூமுக்கு வந்தவொடனே பிரவீனா சொல்கிறான், அவள் சரியாக தானே இருக்கா, நீ ஏன் கோவப்படுற, அது அவள் வாழ்க்கை அப்படின்னா. இவனுக்கு மாத்திரம் தாங்க முடியல, அவன் வீம்புக்குன்னே நடிக்கிறா, அவ வந்து அவள் சயின்டிஸ்ட்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது. பிரவீனா என்ன சொல்கிறேன்னா அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேச, ரவி என்ன சொல்கிறான்னா அப்போ நீ வந்து ஏன் ஆள் கிடையாது, நீ வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிங்க்ஸ் அடித்து வாமிட் பண்ணி வெளியே பற்றி விட்றான். பிரவீனா நினச்சுன்னா இவன் சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிடுறான். அந்த வேணுகோபாலன் அப்படிங்கிற அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் போயிடறான், இவன் எப்படியும் ஜெயிச்சிடும் அப்படின்னு சொல்லி போயிடுறான். இப்போ இவனுக்கு யோசனை ஓடிட்டே இருக்குது, என்ன செஞ்சு இவளை வந்து ஒழிச்சு கட்டலாம் அப்படின்னு நினைக்கும் போது டக்குன்னு ஒரு யோசனை வருது. அந்த சம்பவம் நடந்தப்ப இந்த விமலா கண்ணுக்கு முன்னாடி நடக்குது அந்த பிரச்சனை, அந்த சம்பவம் நடக்குது இல்லையா? அப்போ அந்த இவளை ரேப் பண்ண மூணு நாலு பேரில் ஒருத்தன் என்ன செய்றான்னா, நான் வந்து பெத்தேல்புரம் ஆண்டனி அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான், இதே என் நம்பர் நீ வச்சுக்கோ, என் அட்ரஸ் இதான் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோன்றான். இந்த சம்பவம் எனக்கு ஞாபகம் வருது. உடனே அவன் என்ன செய்றான்னா, இந்த கன்னியாகுமரி சைடு தான் அந்த பெத்தேல்புரம் அப்படிங்கிற அந்த ஊர் இருக்கும். அவனை போய் பார்த்துட்டா அவனை கூப்பிட்டு வந்து இவளை வந்து கூச வைக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இவன் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்ச ஆள்கிட்ட போய் பெத்தேல்புரம் ஏரியாவில் யாராவது குற்றவாளிகள் இருந்தானா சொல்லு அப்படின்னோடனே இவன் ஒரு பேர் சொல்கிறான், அந்த அந்தோனியோ அந்த பேர் சொன்னோடனே அவங்க பார்த்துட்டு ஆமாம் அப்படி ஒருத்தர் இருக்கான், நீ வேணா போய் பாருங்க அப்படின்னு சொன்னோடனே இவன் மறுநாள் கிளம்புறான் காலையில் அந்த ஊருக்கு போயிடுறான். அந்த பெத்தேல்புரத்துக்கு போனோடனே அட்ரஸை கேட்டு விசாரிச்சிடறான்.
இவன் என்ன நினைக்கிறான்னா, ஆள் ஜெய்ஜாண்டிக்காக இருப்பான் இன்னமும் அப்படின்னு நினச்சி போகிறான். போய் பார்த்தா ஒரு சின்ன சைக்கிள் கடை. சைக்கிள் கடை ரெண்டு பொண்ணுங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் வயசு, ஒரு கல்யாணம் படிக்கிற வயசு, இன்னொரு பொண்ணுக்கு வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு, அந்த வயசு. இவன் உள்ளே போய் டேய் அப்படின்னு சொல்லி அவன் பேர் சொல்லி கூப்பிட்றான். அவன் வெளியே வந்து பார்த்தோன்னே இரும்பிக்கிட்டு இருக்கான். டிபி வந்து நோய் நொடிச்சு போய் உக்காந்துருக்கான். நீங்கள் யார் அப்படின்னு கேட்டோடனே இவன் சொல்கிறான், நான் ஒரு சினிமா டைரக்டரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் சம்பவத்தை சொல்கிறான். இந்த சம்பவத்தப்போ இருந்து நீ தானே அப்படின்னா இவனுக்கு பயந்து வருது. காலை பிடிச்சி எப்படியும் போலீஸாக சொல்லிடுறாங்க, ஏற்கனவே நான் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் நான் பட்ட இதுக்கெல்லாம் வந்து பாவத்துக்கு நான் அனுபவிச்சிட்டேன், போலீஸ்காரங்க என்னை அடித்து அடித்து எனக்கு டிபி வந்து இப்போ நொடிச்சு போய் உக்காந்துருக்கேன். நான் இன்னொரு கைவிடப்பட்ட பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி எனக்கு ரெண்டு பிள்ளை இருக்குது. இப்போ இந்த பிள்ளையை வளர்ந்துருச்சு, என்னால் வந்து சாப்பாடு போட முடியல, எனக்கு இந்த பிள்ளையை தான் சாப்பாடு போடுறதுக்கு. என் மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா எவன் வந்து பைசா இல்லாமல் கட்டிக்கிறான், இந்த பிள்ளைகளை வந்து வச்சுக்கிட்டு நான் வந்து பாதுகாத்துட்டு உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். நைட் நேரம் பார்த்தா எவனா வந்துருவானோ, என் பிள்ளைகள் மேலே கை வச்சுருவானோ சொல்லி பயத்திலேயே அப்பப்போ நைட்டு எந்திரிச்சு எந்திரிச்சு நான் பாத பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறான். இவனுக்கு வித்தியாசமாக இருக்குது. உடனே இவன் சொல்கிறான், சரி சம்பவம் நடந்தப்போ இருக்கால்ல, நீ வா, நீ அவ கூட பேசு, அவட்ட இருந்து நான் பணம் கடன் தர்றேன், நீ அதை வச்சுக்கோ, உன் பிள்ளைகளுக்கு யூஸ் ஆகிக்கணும் அப்படிங்கிறான். இவனுக்கு ஒரு யோசனை, சரி ரைட்டு பணம் தந்தால் ரைட்டு தான் அப்படிங்கிறான். எவ்வளோ வாங்கி தரேன்? இரநூறுவா வாங்கி தரேன் அப்படிங்கிறான். ஏன்னா இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில். அப்போ இரநூறுவான்னு பெரிய காலத்தில் ஒரு இருபதாயிரம் மாதிரி வச்சுக்கோனே. சரி அப்படின்றான். சரி அப்படின்னு சொன்னே மறுநாள் என் வீட்டுக்கு போயிட்டு சொல்கிறான், விமலாட்ட நாளைக்கு நான் உன்னை பார்க்க வரணும் அப்படிங்கிறான். சரி வா அப்படின்றா. இவன் போகிறான். போய் பேசிகிட்டே இருக்கும்போது இவன் ஏற்கனவே சொல்லிடுறான், நீ அங்கேருந்து கரெக்டாக பீச்சுக்கு வந்துரு, இந்த ஹோட்டல் பக்கத்தில் வந்துரு அப்படிங்கிறான். சரி அப்படின்னு சொல்லி அவனு வந்துடுறான். வந்த உடனே இவன் யோசிச்சுட்டே இருக்கான், விமலாவோட பேசிகிட்டே இருக்கான், ரவி வந்து பேசிகிட்டே இருக்கான், இன்னும் அவன் ஆளே காணுமே, அவன் ஆளே காணுமே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது சரி ரைட் ரெண்டு ரூபா வெளியே போவோம் அப்படின்னு சொல்லி வெளியே கிளம்புறாங்க. ஏக்கு வந்துடுறான். எதுக்கு வந்தோடனே இவ பார்க்குறா. உடனே இவன் தெரியாத மாதிரி சொல்கிறான், ஏய் இவன் ஆண்டனில அப்படின்னோடனே அவ கொஞ்சம் கூட சலனமே இல்லை அவளுக்கு. வந்து சம்பவம் நடந்தது தெரியும், இவன் தான் அப்படின்னு இவன் சொல்லிட்டான். சொன்னோடனே இந்த விமலா உட்காந்துடுறா. உட்காந்தனே உள்ள மெதுவாக வர்றான். வந்தவுடனே விமலா வந்து என்ன செய்றான்னா, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறா. இவனுக்கு அவள் பேசுகிற கேட்டவொடனே இவனுக்கு வந்து ரொம்ப இறங்கி போயிடுறான். நான் தான் ஆண்டனி அப்படின்னு அவள் சொல்கிறா, எனக்கு தெரியும், உட்காருங்க அப்படிங்கிறா. இவனுக்கு அவள் ரொம்ப சத்தம் போடுவா, நம்ம எகிரலாம்னு நினச்சி வந்தவன் இவ ரொம்ப மரியாதை உட்காருங்க சொன்னோடனே அவ பார்த்தாலே தெரியுது பெரிய கோடீஸ்வரி பெரிய நிலமையில இருக்கா அப்படின்னு தெரிஞ்சோடனே இவன் இந்த ஆண்டனி உட்காந்துறான். உட்காந்தோடனே அப்பப்போ திரும்பி பார்க்குறான் ரவியை, ரவியும் பார்க்குறான். இப்போ ரவி என்ன நினைக்கிறான்னா, இவனடா மிரட்டாமல் உட்காந்துருக்கானே அப்படின்னு இவன் நினைக்கிறான். ஆனால் அவனுக்கு என்ன தோணுதுன்னா, இவ கத்துவா நினச்சிட்டு அவன் வந்து உட்காந்துட்டான். ஆனால் இவ ரொம்ப அமைதியாக நம்மளை வந்து ரொம்ப மரியாதையாக உட்கார வைக்கிறா, நம்ம தோற்றத்தை பார்த்தாலும் அட்டை கன்றாவியாக இருக்கும், இவ உட்கார வைக்கிறாள் அப்படின்னு சொல்லி உட்காந்துனா இருமிக்கிட்டே இருக்கான். உடனே பேரரை கூப்பிட்டு அந்த மண் ஜாடி எடுங்க அப்படின்னா எடுத்து இல்லை துப்புங்க அடிக்கிறா. சொல்ல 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 இவனுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆச்சரியமாக இருந்தவொடனே உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டோன்னே இவன் டக்குன்னு கஷ்டத்தை சொல்லிடுறான். நான் அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறேன், போலீஸ் என்னை அடி அடி அடிச்சிருச்சு, நான் பண்ண பாவத்துக்கு தான் நான் இப்படி கிடக்கேன், என் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, மூத்தவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா கையில் காசு இல்லை, இளைய படிச்சிருக்கா, நர்சிங் போகலான்னு பார்க்குறா, நர்சிங் முடிச்சா வேலை என்ன கிடைக்கலதா அப்படிங்கிறான். அப்படி கிடைக்கலமா அப்படின்னு சொன்னோடனே அவள் யோசிச்சு பார்த்துட்டு, சரி ரைட்டு நான் பார்த்துக்கிறேன், உங்கள் வீட்டை வந்து நாளைக்கு நான் பார்க்கணும், அந்த ரெண்டு பிள்ளைகளை பார்க்கணும், ஆனால் என்ன இன்றைக்கி நான் ஊருக்கு போகிறேன், ஸோ இந்த கையில் நான் ஒரு ஐநூறுரூவா தானம் தரேன், இதை இப்போதைக்கு வச்சுக்கோங்க, என்னுடைய அட்ரஸ் நான் தர்றேன், உங்கள் பொண்ணு வந்து நர்சிங் முடிச்சுன்னு சொல்லிக்க இல்லையா, நான் ஒரு அட்ரஸ் சொல்கிறேன், நீங்கள் அந்த போய் பாருங்கள், அந்த அம்மா போய் பாருங்கள், என் பேரை சொல்லுங்கள், அந்த பொண்ணுக்கு வேலை கொடுப்பாங்க, வேறு ஏதாவது உதவி தேவைன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களால் முடியாட்டினா கூட உங்கள் ரெண்டாவது பொண்ணு படிச்சிருக்கல, என் நம்பர் தரேன், பேச சொல்லுங்கள், நான் உதவி செய்கிறேன் அப்படின்னோடனே அவன் டப்புன்னு காலில் விழுந்துடுறான். நீ வந்து சாதாரண ஆள் கிடையாது, நீ வந்து கன்னியாகுமரி தேவி அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு மெதுவாக போயிடுறான். இந்த ரவி பார்த்துட்டே இருந்து ரூமுக்கு வந்துட்டு படுத்துருக்கான். என்ன செய்யனே தெரியல. எந்த வகையிலாவது அவன் அவமானப்படுத்தணும்னு நினைக்க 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 அவன் மேலே வந்துக்கிட்டே இருக்கான், மேலே வந்துக்கிட்டே இருக்கா. கடைசியில் வெறுமையாக இருந்து படுத்துடுறான். அத்தோட கதை முடியுது. ஒரு ஆண் தன் சந்திக்கிற அல்லது தனக்கு எதிராக நிற்கிற ஒரு பொண்ணு வந்து ஆண் தன்மையோடு இருந்து தன்னை விட மேலே வந்துட்டா அப்படின்னா இந்த ஆண் மனசில் என்னென்ன குரூரம்லாம் இருக்கும் அப்படிங்கிறத இந்த கன்னியாகுமரி நாவலில் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு. அதையும் அந்த விமலா வந்து அந்த தன்னை கெடுத்தவனை ஒரு சராசரி மனுஷனை விட கூடுதலாக மரியாதை கொடுத்து அவன் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் இருக்கும்போது அவனை கனிவாக பார்க்குறா இல்லையா. கன்னியாகுமரி தேவிக்கு கன்னிமையும் உண்டு, அவ தாய். அதனால தான் இந்த கன்னியாகுமரி தேவியை மையமாக வச்சு இந்த கதையை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஜெயமோகன் இந்த கதையில் அற்புதமாக சொல்லியிருப்பார். ரொம்ப அருமையான நாவல், வாங்கி படியுங்க. நான் கதையோட சுருக்கத்தை தான் சொல்லியிருக்கேன். இதில் வர்ற வசனங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கன்னியாகுமரி இப்போ விஷ்ணுபுரம் பதிப்பத்தின் வழியாக வந்திருக்கு, வாங்கி படியுங்கள்.